வணக்கம். 29, 30 அகவல். சுத்த சன்மார்க்க சுகத்தனி வெளியெனும் அத்தகை சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இந்த சுத்த சன்மார்க்கம் என்பது ஒரு வெளியை குறிக்கின்றது. சுத்த சன்மார்க்க வெளி என்றும் அந்த வெளியில் தனிச்சுகமாக அது விளங்குகின்றது. எல்லா வெளிகளுக்கும் சுகம் உண்டுதான். ஆனால் இந்த சுகம் அருட்சுகம் என்று சொல்வார். மற்ற சுகங்களை விட இது மேலான சுகமாக விளங்குகின்றது. அத்தகை விளங்குகின்றது. அத்தகையாக இருப்பது சிற்சபை அருட்பெரும் ஜோதி என்றார். ஆக மனிதன் சுகநிலையை அடைய வேண்டும் என்றால் சுத்த சன்மார்க்க நிலையை அடைய வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தை கற்று தெரிந்து சுத்த சன்மார்க்கம் காட்டுகின்ற வழிகளில் நாம் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தனி வெளியை அடைய முடியும். அந்த தனி வெளியே சிற்சபையாகவும் விளங்குகின்றது. அத்தகை சிற்சபை. ஆக சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம் என்று குறிப்பிடுகின்றார் அல்லவா, அதுவே அருட்பெரும் ஜோதியாகவும் இருக்கின்றது.